Welcome to Fenix Naveen online academy. இலக்கணம் பார்ட் ஃபைவ் வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு குற்றியலுகரம்னா என்னன்னு தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இலக்கணம் part one two part four videos பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க. ஓகே, குற்றியலுகரம். குற்றியலுகரமை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியலுகரத்தை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். சில பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். குற்றியல் லிகரமுக்கும் குற்றியலுகரமுக்கும் ரொம்ப குழம்பிப்பீங்க. ஒன்றுமே இல்லை, லுகரம் அதாவது உகரம், அவ்வளோதான். குற்றியல் உகரம் ஊ, சரிங்களா? உகரம்னா இந்த எழுத்து தான், சரிங்களா? இப்போ அந்த எழுத்து குறுகி ஒலிக்கும், சரிங்களா? உகரம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது தான் குற்றியலுகரம். இது எங்க ஒலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லினுடைய இறுதியில, சரிங்களா? சொல்லினுடைய இறுதியில உகரம் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இந்த குற்றியலுகரம் வந்து பார்த்தீங்கன்னா வல்லின உகரங்கள் மட்டும்தான் கடைசியில வரும் பொழுது தன்னுடைய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். அதே போல இடையினமும் வராது, மெல்லினமும் வராது. வல்லினம்னா என்ன? கசட தபர, அதுதான். வல்லின மெய் அப்படின்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இதுதான், சரிங்களா? இந்த எழுத்து ஊ கூட, அதாவது இக்கு கூட்டல் ஊ, இச்சு கூட்டல் ஊ, கு, சு, அது போலதான் குசுடு துபுருன்னு வருது இல்லைங்களா? இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் கடைசியில வரும்பொழுது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும், சரிங்களா? இப்போ என்னன்றதை டீட்டெயிலாக சொல்லிடலாம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், குறுகிய ஓசையுடைய உகரம். உ என்னும் எழு உ என்னும் குறில் எழுத்து தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உகரம் தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பது குற்றியல் உகரம் எனப்படும். வல்லின மெய்யெழுத்துக்கள், அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினம்னா கசட தபர இல்லையா? வல்லின மெய்கள்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். அதே போல வல்லின உகரங்கள் அப்படின்னா கு, சு, டு, து, பு, ரு, ஓகேங்களா? வல்லின மெய் எழுத்துக்களான இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகியவற்றுடன் உகரம் சேர்வதால் கிடைக்கப்பெறும் எழுத்துக்கள் கு, சு, டு, து, பு, ரு, குசுடு, துபுரு என்னும் ஆறு எழுத்துக்களில் என்னும் ஆறு எழுத்துக்களில் ஏதேனும் ஒன்று சொல்லின் இறுதியில், சொல்லின் இறுதியில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லின் இறுதியில் குசுடு துபுரு இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து சொல்லின் இறுதியில் வரும் பொழுது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். வரும் பொழுது அது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு புற்று. லாஸ்ட்ல வல்லின உகரம் வந்திருக்குது, அதனால இது குற்றிய லுகரம். அதே போல பட்டு, இதுவும் டூ வந்து வல்லின உகரம், அதனால கடைசியில வந்திருக்கிறதுனால இதுவும் குற்றியலுகரம். தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது. பாம்பு, பாக்கு, சரிங்களா? அந்த மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியல் உகரத்துல வல்லின உகரம் மட்டும்தான் கடைசியில வரும் பொழுது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். எந்தெந்த எழுத்துக்கள்? கு, சு, டு, து, பு, ரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான் குற்றியல் உகரம்னா வல்லின உகரங்கள் இறுதியில் வரும் பொழுது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு எழுத்தை பொறுத்து குற்றியலுகரம் ஆறு வகை இருக்கு. என்னென்னன்றதை இப்ப பார்க்கலாம். தனக்கு முன் உள்ள எழுத்தை பொறுத்து குற்றியலுகரம் ஆறு வகைப்படும் சொன்னோம் இல்லையா? அதுதான் வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்போ வன்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்க்கலாம். வன்தொடர் குற்றியலுகரம் உகரத்திற்கு முன் உள்ள எழுத்து வல்லின மெய்யாக இருந்தால், வல்லின மெய், வல்லின மெய், வல்லினம்னா என்ன? கசட தபர. வல்லின மெய்கள்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இந்த ஆறு எழுத்துக்களும் உகரத்துக்கு முன்னாடி வந்தது அப்படின்னா அதை தான் நம்ம வன்தொடர் குற்றியலுகரம்னு சொல்றோம். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வன்தொடர்னா வல்லின மெய், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வன்தொடர் குற்றியலுகரம் உகரத்திற்கு முன்னுள்ள எழுத்து வல்லின மெய்யாக இருந்தால் அதை வன்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு பாக்கு. ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ண தேவையில்ல. இது வந்து பாத்தீங்கன்னா உயிர்மெய், அதெல்லாம் தேவையில்ல. லாஸ்ட்ல வரக்கூடிய உகரத்துக்கு முன்னுள்ள சொற்களை பொறுத்து தான் குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். அது மாதிரி தான் இப்ப உகரம், சரிங்களா? வல்லின உகரம், அதுக்கு முன்னாடி வல்லின மெய், பாக்கு. அப்ப இது வன்தொடர் குற்றியலுகரம். பேச்சு, இது வல்லின உகரம். வல்லின உகரத்துக்கு முன்னாடி வல்லின மெய் இருக்கிறதுனால இது வன்தொடர் குற்றியலுகரம். பட்டு குற்றி வல்லின உகரம், அதுக்கு முன்னாடி வல்லின மெய் இருக்குது. ஸோ இது அதனால இது வன்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம், அதாவது உகரத்திற்கு முன்னுள்ள எழுத்து மெல்லின மெய்யாக இருந்தால் மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லினம்னா என்ன? ஞனன நமன, இதுதான் இல்லைங்களா?
இதுதான் மெல்லின எழுத்து. மெல்லின மெய்னா இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இதுதான் மெல்லின மெய்கள். உகரத்திற்கு முன்னுள்ள எழுத்து மெல்லின மெய்யாக இருந்தால் அது மென் தொடர் குற்றியலுகரம். பங்கு இது உகரம், அதுக்கு முன்னுள்ள எழுத்து மெல்லின மெய். நண்டு உகரம், அதாவது வல்லின உகரம், அதுக்கு முன்னாடி மூணு சுழியின் என்ன மெல்லின மெய் அது வந்து இருக்குது இல்லையா, அதனால இது மென்தொடர் குற்றியல் உகரம். இது வல்லின உகரம், வல்லின உகரத்திற்கு முன்னாடி மெல்லின மெய்யாக இருந்தால் அது மென்தொடர் குற்றியல் உகரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா உகரத்திற்கு முன் உள்ள எழுத்து இடையின மெய்யாக இருந்தால் அது இடைத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இடையினம்னா என்ன? எரள, வழழ, இந்த ஆறு எழுத்துக்கள் தான் இடையினம் இல்லையா? அந்த எழுத்துக்கள் வந்து உகரத்திற்கு முன்னாடி வரும் பொழுது அது இடைத்தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு மூழ்கு, இது வல்லின உகரம். வல்லின உகரத்திற்கு முன்னாடி இடையின மெய் வந்திருப்பதனால இது இடைத்தொடர் குற்றியலுகரம். இது வந்து இடையினம் இல்லையா? இடையினம் இ, இர், இல், இவ், இல், இல் என்னும் போது இது இடையின மெய்கள், சரிங்களா? அதே போலதான் பூ, பூன்றது வல்லின உகரம். வல்லின உகரத்திற்கு முன்னாடி இடையின மெய் வந்திருப்பதனால இது இடைத்தொடர் குற்றியல் உகரம். மார்பு, செய்து, இது வல்லின உகரம். வல்லின உகரத்திற்கு முன்னாடி இடையின மெய் இருப்பதனால இது இடைத்தொடர் குற்றியலுகரம். அதாவது வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், இந்த மூணுத்துக்குமே வந்து நீங்க வல்லினம், மெல்லினம், இடையினம் அந்த எழுத்துக்கள் தெரிஞ்சாலே போதும், இதெல்லாம் ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதாவது உகரத்திற்கு முன்னுள்ள எழுத்து ஆயுத எழுத்தாக இருந்தால் ஆயுத தொடர் குற்றியலுகரம் எனப்படும். அதாவது வல்லின உகரத்திற்கு முன்னாடி ஆயுத எழுத்து அக்கு. இது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் தான் வரும், இடையில தான் வரும், ஃபர்ஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வரும். ஸோ அதனால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வல்லின உகரத்திற்கு முன் ஆயுத எழுத்து இருக்கிறதுனால இது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அஃது, எஃகு, வல்லின உகரத்திற்கு முன்பு ஆயுத எழுத்து இருப்பதனால இது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். அவ்வளோதான், ஈஸி தான். அதாவது எல்லா வல்லின உகரங்களுக்கு முன்னாடியும் எந்த எழுத்து இருக்கிறத பார்த்து தான் பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? அது போல தான் ஆறு வகை இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி வர எழுத்தை மட்டும் தான் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி நிறைய எழுத்து இருக்கலாம், அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்க கூடாது, சரிங்களா? வல்லின உகரத்திற்கு முன்பு எந்த எழுத்து இருக்குதோ அதை வச்சு தான் நம்ம எந்த தொடர் குற்றியலுகரம்னு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் நெடில் தொடர் குற்றியலுகரம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும், ரொம்பலாம் இல்லை, ஈஸி தான். ஆனால் மற்ற நாலு பார்த்தோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். நெடிலை தொடர்ந்து குற்றியலுகரம் சொற்கள் வருவது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடிலை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வருவது நெடில் தொடர் குற்றியலுகரம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். ஒன்று நெடில், இன்னொன்று குற்றியலுகர எழுத்து, அவ்வளோதான். இதுக்கு மேலே அந்த ரெண்டு எழுத்துக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரமாக மாறிடும். உயிர் தொடர் குற்றியலுகரம் பற்றி நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ அந்த இரண்டு எழுத்துக்கள் மேலே வரும் பொழுது அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம்னு அதில் தான் சேரும். சரிங்களா? எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாடு, காசு, ஆறு, இதெல்லாமே வல்லின உகரங்கள் இல்லையா? அதுக்கு முன்னாடி நெடில் வந்திருக்கு, பா, கா, ஆ. ஸோ அதனால இது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு ரெண்டு எழுத்து மட்டும்தான் வரும். சரிங்களா? அது அதே ரெண்டு எழுத்துக்களுக்கு மேலே வரும்போது அது உயிர் தொடர் குற்றியலுகரமா மாறிடும். ஓகேவா? அடுத்தது உயிர் தொடர் குற்றியலுகரம். அதாவது உயிர்மை எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? உயிர்மை எழுத்துக்கள்னா என்னன்னு தெரியும் இல்லையா? கா, கா, கி அதெல்லாம் வர்றது தான் உயிர்மை எழுத்துக்கள் தெரியும். அந்த எழுத்துக்களை தொடர்ந்து வருவது உயிர் தொடர் குற்றியலுகரம். ஒன்பது இது வல்லின உகரம், அதுக்கு முன்னாடி உயிர்மை எழுத்து இருக்கிறது, அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? வரலாறு வல்லின உகரம், உயிர்மை எழுத்து, அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அரசு வல்லின உகரம், உயிர்மை, உயிர்மை எழுத்துக்களை தொடர்ந்து வருவது உயிர் தொடர் குற்றியலுகரம். அவ்வளவுதான், ஈஸி. நீங்க வந்து கேட்பீங்க, எப்படி மேம் இங்க வந்து பாத்தீங்கன்னா நெடிலை தொடர்ந்து தானே குற்றியலுகர சொற்கள் வந்திருக்குது, அப்போ எப்படி அது உயிர் தொடர் குற்றியலுகரம்னு பாத்தீங்கன்னா நெடிலை தொடர்ந்து இரண்டு எழுத்துக்கள் வந்தாதான் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆனா இங்க ரெண்டு எழுத்துக்களை மேல இருக்குது இல்லையா, அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்தாச்சு இல்லையா? ஒரு டைம் சிம்பிளா சொல்லிடலாம். குற்றியலுகரமை குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட் அது வந்து தன்னுடைய உகரம் வந்து ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். சொல்லின் இறுதியில் மட்டுமே வரும். அதுவும் எந்த எழுத்துக்களை சார்ந்து வரும் பார்த்தீங்கன்னா வல்லின உகரங்களை கொண்டு இறுதியில் வரும், அதை தான் குற்றியலுகரம்னு சொல்றோம். முன்னெழுத்தை பொறுத்து, அதாவது குற்றியலுகர எழுத்துக்கு முன்னெழுத்தை பொறுத்து ஆறு வகை இருக்கு. என்னென்னா வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். அதுல மே வன்தொடர் அப்படின்னா வல்லின மெய்கள், வல்லின உகர எழுத்துக்கு முன்னாடி வல்லின மெய் இருந்துச்சுன்னா அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். பட்டு, பாக்கு எக்ஸாம்பிள், அதுக்கு முன்னாடி வல்லின மெய் இருக்குது. மென் தொடர் குற்றியலுகரம்னா வல்லின உகரத்திற்கு முன் எழுத்து மெல்லின மெய்யாக இருந்தால் அது மென் தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு நண்டு, பங்கு. இடைத்தொடர் குற்றியலுகரம், அதாவது வல்லின உகரத்திற்கு முன்பு இடையின மெய்கள் இருந்தால் அது இடைத்தொடர் குற்றியலுகரம். மூழ்கு, செய்து. அதே போல ஆயுத தொடர் குற்றியலுகரம்னா உகர வல்லின உகரத்திற்கு முன்பு ஆயுத எழுத்து இருந்தால் அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அஃது, எஃகு. நெடில் தொடர் குற்றியலுகரம்னா நெடிலை தொடர்ந்து வருவது, நெடிலை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வந்துச்சுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். அது ரெண்டு எழுத்து மட்டும்தான் சார்ந்து தான் வரும். நிறைய எழுத்து வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்கு சேர்ந்தது. சரிங்களா? பாடு, காசு. உயிர் தொடர் குற்றியலுகரம்னா வல்லின உகர எழுத்திற்கு முன்பு உயிர்மெய் எழுத்துக்கள் எது வந்தாலும் சரி அது உயிர் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? ஒன்பது வரலாறு. இன்னொரு டைம் சொல்லிடுறேன். நெடில் தொடர்னா ரெண்டு எழுத்துக்கள் மட்டும் வந்தால் மட்டும்தான் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்போ வரலாறுன்னு இருக்கு, இந்த இடத்துல நெடில் இருக்குது, ஆனால் இது நெடில் தொடர் குற்றியலுகரம் கிடையாது. ஏன்னா நெடில் தொடர் குற்றியலுகரத்தை ரெண்டு எழுத்து மட்டும்தான் இருக்கும், அதுக்கு மீறி வந்துச்சுன்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம குற்றியலுகரம்னா என்னென்னு டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. Thank you.
ஆறு T N P S C group ஃபோருக்கான full test batch start பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன் லைனர் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து த்ரீ நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.